Taste Daily. Taste the Daily.
AIADMK பொதுச் செயலாளர் edappadi k palanisamy சேலத்தில் இருந்து சென்னை திரும்பினார். தீரன் சின்னமலை நினைவு நாள் அனுசரிப்பு உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற பின்பு அவர் சேலத்திலிருந்து விமானம் மூலம் சென்னை திரும்பினார். சேலம் விமான நிலையத்தில் மாநிலங்களவை உறுப்பினர் சந்திரசேகரன், சட்டமன்ற உறுப்பினர் மணி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வெற்றிவேல் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகளும் தொண்டர்களும் அதிமுக பொதுச் செயலாளரை உற்சாகமாக வரவேற்றனர். அந்த வரவேற்பை பெற்றுக்கொண்ட கழக பொதுச் செயலாளர் விமானம் மூலம் புறப்பட்டார். சென்னை விமான நிலையத்தில் சென்னை புறநகர் மாவட்ட செயலாளர் KP Kandan, கழக அமைப்பு செயலாளர் வாலஜபாத் கணேசன் மற்றும் கழக நிர்வாகிகள் அதிமுக பொதுச் செயலாளரை உற்சாகமாக வரவேற்றனர்.
திருச்சி மாவட்டம் கொள்ளிடம் ஆற்றில் கட்டப்பட்ட தடுப்பு சுவர் இடிந்த விவகாரத்தில் ஒரு வாரத்திற்குள் குழு அமைத்து முறைகேட்டை விசாரிக்க வேண்டும் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் பரஞ்சோதி எச்சரிக்கை விடுத்துள்ளார். அவ்வாறு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy ஆணைக்கிணங்க திருச்சியில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்றும் அவர் அறிவித்துள்ளார். இதில் நடந்துள்ள முறைகேடுகளை கண்டறிய ஓய்வு பெற்ற மாவட்ட நீதிபதி தலைமையில் சிறந்த பொறியாளர்களை கொண்ட ஒரு குழு அமைத்து விசாரணை நடத்த வேண்டும் என்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர் பரஞ்சோதி தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்வில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் வளர்மதி, பூனாட்சி, முன்னாள் அரசு கொறடா மனோகரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பரமேஸ்வரி உட்பட அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
இந்த தடுப்பணை 6.5 கோடியில் கட்டியிருக்கக்கூடிய கட்டி இந்த 4 மாதத்திற்குள்ளாக இப்போ உடஞ்சி கிடக்குதுன்னா இதை பற்றி உயர்மட்ட குழு விசாரணை நடத்த வேண்டும். ஒரு வாரத்துக்குள்ள உயர்மட்ட குழுன்னு சொன்னால் ஓய்வு பெற்ற மாவட்ட நீதிபதியினுடைய தலைமையில் பொறியாளர் வல்லுநர்களை கொண்டு ஒரு குழு அமைத்து இது பற்றி விசாரணை நடத்தப்பட வேண்டும்.
தமிழகத்தில் 46 நாட்களில் 41 IPS அதிகாரிகளை இடமாற்றம் செய்த நடவடிக்கையால் எந்த மாற்றமும் வரப்போவதில்லை என எதிர்க்கட்சி துணைத் தலைவர் rb udhayakumar தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சியாக இருக்கும்போது அதிமுக பொதுச் செயலாளர் தும்மினாலும் பதவி விலக வேண்டும் என்று கூறிய ஸ்டாலின், தற்போது கள்ளச்சாராய மரணம், கொலை, கொள்ளை சம்பவம், போதைப் பொருள் நடமாட்டத்திற்கு ராஜினாமா செய்வாரா என கேள்வி எழுப்பியுள்ளார்.
திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கட்சியாக இருந்தபோது தும்மினாலும் புரட்சி தமிழர் எடப்பாடியோட அரசு ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, எது நடந்தாலும் அதற்கு காரணம் முதலமைச்சர் எடப்பாடியார் தான் என்று அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்து குற்றம் சுமத்திய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, இன்றைக்கு கள்ளச்சாராய மரணம் தொடர் மரணமாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, அதற்கு நீங்கள் பொறுப்பேற்று ராஜினாமா செய்ய முன் வருவீர்களா?